வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒம்பது சென்ட்டுங்க. ஒம்பது சென்டில் இது ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. ஒம்பது சென்டு ஒம்பது சென்டு சொல்லும் விலை சென்டு மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. ரோடு பேஸுங்க, கார்னர் சைட்டு, ரோடு பேஸு. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து காணியாம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. இது சொல்லும் விலை சென்டு மூன்றரை லட்சம் கேட்குறாங்க. இதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வடக்கு சைட்டாக வந்துடுதுங்க. அருமையான சைட்டுங்க. கார்னர் சைட்டு. நாலு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க, மூணு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. சென்ட்டு மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி, நல்ல ப்ராப்பர்ட்டி, ஊருக்குள்ளே நடு ஊர் மத்தியில் ஜம்முன்னு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்குங்க. நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமி, இந்த சைட்டை நீங்கள் பார்த்து ரீச் பண்ணிக்கலாமுங்க. சொல்லும் விலை மூன்றரை லட்சம்ங்க. நெகோசியபிள் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.